Tiruppur All Winner Angels Institution கல்வி நிறுவனத்தில் ஓணம் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. வகுப்புகளை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அத்தப்பூ கோலமிட்டு கேரளாவில் நடக்கும் விழாவைப் போல கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. ஓணம் பண்டிகையின் நோக்கம், அதன் முக்கியத்துவம் பற்றி மாணவர்களிடம் எடுத்துரைக்கப்பட்டது. மாணவ மாணவிகள் அனைவரும் இந்த நிகழ்வில் கேரள கலாச்சார உடையில் வந்திருந்தனர். பின்னர் நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்தநாளான செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினமும் கொண்டாடப்பட்டது. முடிவில் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு ஆசிரியர் நினைவு நாளான இதை பராமரிக்க அறிவுறுத்தப்பட்டது. அனைத்து மாணவர்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டதுடன் இந்த விழாவில் முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள், கல்லூரி முதல்வர், தாளாளர், பெற்றோர்கள் உட்பட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இது All Winner Angel Institutions, முதல்வர் ஆர்பி தங்கராஜன் நானுங்க. நமது கல்லூரியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓணம் திருவிழா மற்றும் ஆசிரியர் தின விழா ரெண்டும் சிறப்பாக கொண்டாடினோம். மாணவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி நம்மளுடைய கலாச்சாரம் சார்ந்த விழாக்களை வருஷம் வருஷம் ஆசிரியர் தினம், குடியரசு தினம், சுதந்திர தினம், காமராஜர் விழா, காந்தி ஜெயந்தி, இந்த மாதிரி கலாச்சாரம் சார்ந்த விழாக்களும் தேசியமயமாக்கப்பட்ட சில விழாக்களும் நம்ம இன்ஸ்டியூட்டில் கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா மாணவர்களுக்கு கலாச்சாரம் மட்டும் இல்லாமல் பண்பாடு, நாகரிகம் இதெல்லாமே கற்றுக் கொடுக்குறதுக்காக இந்த விழாக்கள் கொண்டாடுறோம். இந்த மாதிரி தொடர்ந்து நம்மளுடைய விழாக்களை ஒவ்வொரு வருஷமும் மாணவர்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுடைய பாரம்பரியம் மாறாமல் இருக்கிறதுக்காக இந்த விழாக்களை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோங்க.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.